அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்கல் அனைத்தும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், நாய் பிரியர்கள் இஸ்லாத்தை மூர்க்கமாக எதிர்க்க காரணம் என்ன? ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நாய் மீது கொண்ட மோகத்தினால் கணவனை துரத்தி அடித்த பெண். இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல நாய் பிரியர்கள் இஸ்லாத்தை மூர்க்கமாக எதிர்க்க காரணம் என்ன? இப்போ நாய் பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு அதை அதை பார்த்தாலே அதுக்கு இவங்க எது எதற்காக எதிர்க்காங்க அப்படின்ற விஷயம் புரிஞ்சு போகும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏக இறைவன் இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி, உலக மக்கள் அனைவருக்கும் இறைவன் தன்னுடைய தூதராக அனுப்பிய இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி நாயகம் சொன்ன விஷயம் விஷயத்தை ஒன்று ஒன்றா பார்ப்போம். புகாரில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐந்து உயிரினங்கள் உள்ளன, அவை ஒவ்வொன்றும் தீங்கிழைப்பவை, அவை புனித ஹரம் எல்லைக்கு உள்ளேயும் கொல்லப்படும். அதாவது மக்காவில் அந்த காபா காபத்துல அந்த வலம் வர்றாங்களே, இப்போ சமீபத்தில் உம்ரா போயிட்டு இருந்தோம், உம்ரா தவாப் செய்கிறோம், அந்த இடத்துல கூட அந்த அஞ்சு பிராணிகளை கொல்லலாம். அப்போ ஹரம் அங்கே கொல்லலாம்னா வெளியிலையும் கொல்லலாம் அப்படின்ற அர்த்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஐந்து உயிரினங்கள் உள்ளன, அவை ஒவ்வொன்றும் தீங்கிழைப்பவை, அவை புனித ஹரம் எல்லைக்குள்ளேயும் கொல்லப்படும். ஒன்று நீர்க்காகம், பருந்து, தேள், எலி, வெறிநாய் ஆகியவைதான். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி உம்ராம் உம் அது உம்ராவுக்காக ஹஜ் அல்லது உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்தவர் கூட இந்த அஞ்சு பிராணியையும் கொல்லலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக அந்த அஞ்சு பிராணியும் வெளியில கண்டாலும் ஹரம்குள்ளே கண்டாலும் நம்ம கொல்லலாம் அப்படின்னு நபி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தீங்கிழைக்கக்கூடிய ஐந்து வகை உயிரினங்கள் புனித ஹரம் எல்லைக்குள்ளும் வெளியிலும் கொல்லப்படும். பாம்பு, நீர்க்காகம், எலி, வெறிநாய், பருந்து ஆகியவைதான். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் மூன்று அறிவிப்பாளர் தொடரில் வந்துள்ளது. அந்த மூன்றாவது விஷயம் என்னன்னா, அதாவது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது புகாரில மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொல்லை தரும் நாய்களை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். இது புகாரில மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இதை இதை இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொல்லை தரும் நாய்களை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். அது மாதிரி முஸ்லீம்ல மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள்.
முஸ்லீம்ல மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்ட விஷயம்னா, அப்துல்லா பின் உமர் அலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். உடனே நாங்கள் மதீனாவுக்குள்ளேயும் அதன் சுற்று வட்டாரங்களிலும் பரவி சென்று ஒரு நாயையும் விடாமல் அனைத்தையும் கொன்றோம். ஒரு நாயை விடாமல் அனைத்தையும் கொன்றோம். கிராமவாசி பெண்ணை பின்தொடர்ந்து செல்லும் நாயையும் நாங்கள் கொன்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நாய் தொல்லை தாங்காமல் இருந்தனால, தெருநாய் தொல்லை தாங்காமல் இருந்தனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டு கொல்லும் கொல்லும்படியாக உத்தரவிட்டிருக்காங்க. அதனால் சகாபாக்கள் நபி தோழர்கள் போய் எங்கெங்கெல்லாம் நாயை பார்த்தாங்களோ அங்கெங்கெல்லாம் கொண்டிருக்காங்க. கிராமவாசியான ஒரு பெண்ணை தொடர்ந்து பின்னாடியே அது தீங்கிழைக்கிறதுக்காக போகிற அதையும் பார்த்து அதையும் நாங்கள் கொன்னோம் அப்படின்ற விஷயத்தை அறிவிக்கிறாங்க. முஸ்லீமில் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அது ஹதீஸா பதிவு செய்யப்பட்ட விஷயம் என்னன்னா, ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொல்லும்படி எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அதையடுத்து கிராமத்திலிருந்து ஒரு பெண் மதினாவை நோக்கி தனது நாயுடன் வந்தால் அதையும் நாங்கள் கொன்றோம். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொல்வதற்கு தடை விதித்தார்கள். அது நாய் தொல்லை நீங்கிடுச்சு, அதனால அவங்க தடை விதிச்சாங்க. த தடை விதித்த நபி அந்த ஹதீஸ அறிவிக்கப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எந்த மாய மாதிரி நாய்களுக்கெல்லாம் அனுமதி அனுமதி அளிச்சிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லீம்ல மூவா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா பின் உமர் அலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். உடனே நாங்கள் மதினாக்குள்ளேயும் அதன் சுற்று வட்டாரங்களையும் பரவி சென்று ஒரு நாயையும் விடாமல் அனைத்தையும் கொன்றோம். கிராமவாசி பெண்ணை பின்தொடர்ந்து செல்லும் நாயையும் கொன்றோம். அப்புறம் ஜாபிர் பின் அப்துல்லா ரலி அவர்கள் அறிவி கூறியதாவது, முஸ்லீம்ல மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஹதீஸா பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாய்களை கொல்லும்படி எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அதை அடுத்து கிராமத்திலிருந்து ஒரு பெண் மதினாவை நோக்கி தனது நாயுடன் வந்தால் அதையும் நாங்கள் கொன்றோம். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொல்வதற்கு தடை விதித்தார்கள். மேலும் கண்களுக்கு மேலே இரு வெண் புள்ளிகள் உள்ள கண் கண்ணங்கரிய நாயை மட்டும் கொல்லுங்கள், ஏனெனில் அது சைத்தான் ஆகும் என்று கூறினார்கள். இதை கூட கிண்டல் பண்றாங்க. கருப்பு நாயினா சைத்தானா அப்படின்னு உங்க நபி சொன்னாங்களா அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. ஆமா, நபி சொன்னாங்க, சொன்னா சொன்னதுதான். அங்கே ஏக இறைவன் இறுதி தூதர், உலக மக்கள் அனைவருக்கும் இறைவனால் தன்னுடைய தூதராக அனுப்பப்பட்ட இறுதி மா மகரிஷி தான் நபிகள் நாயகம். அப்போ அவங்க சொன்னால் அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். அதனால் நாங்கள் அதை முஸ்லிமாகி நாங்கள் அதை ச உண்மைன்னு ஏற்றுக்கிறோம். நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லைன்னா விட்டுருங்க. அதை அது கேலி கிண்டல் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. அது மறுமை நாள் தான் உங்களுக்கு தெரியும். கண்களுக்கு மேலே இரு வெண்புள்ளிகள் உள்ள கண்ணங்கரிய நாயை மட்டும் கொல்லுங்கள், ஏனெனில் அது சைத்தானாகும் என்று கூறினார்கள். இந்த இது இரு ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடரில் வந்துள்ளது. அது மாதிரி மூவாயிரத்தி இரநூறாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்ட விஷயம். அப்துல்லா பின் அல் முகப்பல் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் நாய்களை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். பின்பு கொஞ்ச காலம் கழிச்சு நாய்கள்லாம் அதனுடைய தொல்லையெல்லாம் குறைஞ்சு போன பிறகு பின்பு அவர்களுக்கும் அது நாய்களுக்கும் என்ன நேர்ந்தது, அவற்றை கொல்கிறார்களே என்று கூறினார்கள். பின்னர் வேட்டை நாய்களுக்கு நாய்களுக்கும் ஆடுகளை காவல் காக்கும் நாய்களுக்கும் அனுமதி அளித்தார்கள். வேட்டை வேட்டை நாய்களுக்கும் ஆடுகளை காவல் காக்கும் நாய்களுக்கும் மட்டும்தான் அனுமதி, மற்ற நாயெல்லாம் கொல்ல சொல்லியிருக்காங்க, இந்த தெருநாயெல்லாம் கொல்ல சொல்லியிருக்காங்க. புகாரில் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் நாய் வைத்திருக்கிறார்களோ அவரது நற்செயலின் நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத்தளவு குறைந்து விடுகிறது. அவர் நிறையா தான தர்மம்லாம் பண்ணி இபாதத்தெல்லாம் செஞ்சு நன்மை சேர்த்து வச்சிருப்பார். நாய் வீட்டில் வளர்த்தாருன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத், ஒரு கணிசமான அளவு அவருடைய நன்மையிலிருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். விவசாய பண்ணையை பாதுகாக்கும் நாயையும் கால்நடையை பாதுகாக்கும் நாயையும் தவிர வீட்டில் நாய் வளர்த்தா அவங்களுடைய நன்மை குறைஞ்சிக்கிட்டே போகும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் நாய் வைத்திருக்கிறார்களோ அவருடைய நற்செயலுக்குரிய நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரண்டு கீராத் அளவு குறைந்துவிடும். பிராணிகளை வேட்டையாடும் நாய நாயையும் கால்நடைகளை பாதுகாக்கும் நாயையும் தவிர. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஆறாவது செய்தி என்னன்னா, புகாரில் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தஞ்சாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. சாயிப் பின் யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, ஷா ஷனு ஆ குலத்தை குலத்தை சேர்ந்த சுப்யான் பின் சுஃபியான் பின் அபி சுஹைர் ரலி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவசாய நிலத்தை பாதுகாக்கவோ அல்லது கால்நடைகளை பாதுகாக்கவோ அல்லாமல் எவர் தேவையின்றி நாய் வளர்க்கிறாரோ அவருடைய நற்செயல்களிலிருந்து நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கணிசம் ஒரு கீராத், அது பிராக்கெட் என்ன போட்டிருக்காங்கன்னா கணிசமான அளவுக்கு குறைந்துவிடும். அதாவது யார் தேவையின்றி நாய் வளர்க்கிறாரோ அவருடைய நற்செயல்கள் அவருடைய நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் கணிசமான அளவுக்கு குறைந்துவிடும் என்று கூறுவதை நான் கேட்டேன் என்று சொன்னார்கள். நான் அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நீங்கள் இதை கேட்டீர்களா, அவங்க சொல்லும்போது நேரடியாக நீங்கள் கேட்டீங்களா என்று வினவினேன். அதற்கு அவர்கள், ஆம், இந்த கிஃப்லா இந்த இறையிலம் காபாவின் அதிபதியின் மீது சத்தியமாக என்று பதிலளித்தார்கள். அது அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது நான் கேட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது தேவையில்லாமல் ஒரு நாயை வளர்த்தா ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் ஒரு கணிசமான அளவு அவருடைய நன்மையிலேருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் நபி சொல்லும்போது நீங்கள் கேட்டீங்களான்னு கே கேட்குறாரு. ஆமாம், நான் நேரில் கேட்டேன். அல்லாஹ் மீது சத்தியமாகன்றதுக்கு அவர் என்ன சொல்றார், இந்த காபா இந்த இறை ஆலயத்தின் அதிபதியின் மீது சத்தியமாக நாங்கள் நேராக அல்லா அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறத நான் நேரில் கேட்டேன் அப்படின்னு சொல்றார். புகாரில் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நாய் விற்ற காசு ஜோதிடனின் தட்சணை, விபச்சாரியின் வருமானம் ஆகியவற்றுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். நாய் விட்ட காசு, சோதிடனின் தட்சணை, விபச்சாரியின் வருமானம் ஆகியவற்றிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். இதன் மாதிரி இதன் இது மாதிரி காரணத்தினால்தான் இஸ்லாத்தை அவங்க வெறுக்கிறாங்க. நாய் பிரியர்கள் நாயை பற்றி இவ்வளவு எதாவது சொல்லப்பட்டிருக்கே அப்படின்றதுனால இஸ்லாத்தையே அவங்க வெறுக்கிறாங்க. சொன்னது இறைவனுடைய தூதர், இறைவனுடைய தூதர் சொன்னால் அதைத்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது முஸ்லீம்கள சில பேருக்கே ம மனோஇச்சைப்படி அவங்களுக்கு விரும்பினது இஸ்லாம் சொல்கிறதுல அவங்களுக்கு விருப்பமானதை எடுத்துக்கிறாங்க, விருப்பம் இல்லாத அதை நைஸாக கண்டுக்காமல் போகிற மாதிரி போகிறாங்க. அது முஸ்லீம்களே இப்படி இருக்கும்போது முஸ்லீம் அல்லாத மக்களை நம்ம கேட்க வேண்டியதில்லை. அதனால் அது இவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, இஸ்லாம் வெறுப்பாக இருக்குது. இப்படிலாம் நாய் வளர்க்குற கண்டிஷன் போட்டுருக்காங்களே, அவங்க அவங்க சொல்கிற நபிகள் நாயகம் கண்டிஷன் போட்டுருக்காங்கன்னா அப்போ அவங்க இயல்பாக நபிகள் நாயகத்தின் மேலே வெறுப்பு வருது, இஸ்லாத்தின் மேலே வெறுப்பு வருது. முஸ்லீமில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்ட விஷயம் என்னன்னா, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சம்பாத்தியங்களிலே மோசமானவை விபச்சாரியின் வருமானம், நாய் விற்ற காசு, குருதி உறிஞ்சி எடுப்பவர் பெரும் கூலி ஆகியவை ஆகும். இதை ராஃபியூ பின் கதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சம்பாத்தியங்களிலே மோசமானவை விபச்சாரியின் வருமானம், நாய் விற்ற காசு, குருதி அதாவது ரத்தம் உறிஞ்சி எடுப்பவர் பெரும் கூலி ஆகியவை ஆகும். இதை ராஃபியூ பின் கதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஒன்பதாவது செய்தி என்னன்னா, புகாரில் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கூறியதாவது, பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்பவளையும் வட்டி உண்பவனையும் வட்டியை உண்ண கொடுப்பவனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். நாய் விட்ட காசு, விபச்சாரின் வருமானம் ஆகியவற்றை தடை செய்தார்கள். மேலும் உயிரினங்களின் உருவப்படங்களை வரைபவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். யாரெல்லாம் சபிச்சிருக்காங்க? பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்பவளையும் வட்டியை உண்பவனையும் வட்டியை உண்ண கொடுப்பவனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய இறுதி தூதர் இறுதி மகரிஷி சபித்தார்கள். நாய் விட்ட காசு, விபச்சாரின் வருமானம் ஆகியவற்றையும் தடை செய்தார்கள். மேலும் உயிரினங்களின் உருவப்படங்களை வரை வரைபவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். பத்தாவது செய்தி என்னன்னா, முஸ்லீம்ல நானூத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் அந்த கமெண்ட்ல போடுறேன், நீங்க அதை பார்த்துக்கலாம். நீங்க தேவைப்பட்டவங்க அதை காப்பி எடுத்துக்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாய் வாய் வைத்துவிட்ட உங்களது பாத்திரத்தை சுத்தம் செய்யும் முறை யாதெனில் அதை ஏழு தடவை தண்ணீரால் கழுவுவதாகும். முதல் தடவை மண்ணிட்டு கழுவ வேண்டும், மண்ணால் கழுவணும். அதுக்கப்புறம் மிச்சம் ஆறு முறையை வந்து தண்ணீரால் கழுவணும். அது நாய் வாய் வச்சுட்டாலே ஏழு முறை கழுவணும். முதல் தடவை மண்ணால் வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் ஆறு முறை வந்து தண்ணியால் கழுவணும் அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்க அறிவிக்கிறார்கள். இதை அறிவித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டு அறிவித்த நபி தோழர் யாருன்னா அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தான் கேட்டு அறிவித்தது. அது முஸ்லீம்ல நானூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல நானூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து அடுத்ததுக்கு அடுத்தது முஸ்லீமில் நானூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா பின் அல் முஹஃபல் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் நாய்களை கொல்லுமாறு உத்தரவிட்டார்கள். பின்னர் மக்களுக்கும் நாய்களுக்கும் என்ன நேர்ந்தது, அவர்கள் நாய்களை ஏன் கொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அதாவது நாயை எண்ணிக்கை குறைஞ்சி போயிருக்கலாம், நாய்களை தொல்லை நீங்கி இருக்கலாம், அதுக்கப்புறம் ஏன் நாயை கொல்றாங்க, வேண்டாம் அப்படின்ற அந்த அர்த்தத்தில் அவர் கேட்குறாங்க. பின்னர் வேட்டை நாய்களுக்கும் கால்நடைகளின் பாதுகாப்பா பாதுகாப்பிற்காக வைத்திருக்கும் நாய்களுக்கும் அனுமதி அளித்தார்கள். மேலும் பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் ஏழு தடவை தண்ணீரால் கழுவிக்கொள்ளுங்கள், எட்டாவது தடவை மண்ணிட்டு கழுவுங்கள் என்று கூறினார்கள். அது வேற ஹதீஸ், இது வேற ஹதீஸ், ரெண்டு விதமாகவும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பன்னிரெண்டாவது செய்தி என்னென்னா, இன்னும் மொத்தம் பதினாலு செய்தியில் பதினோரு செய்தி படிச்சுட்டு இன்னும் மூணு செய்தி தான். நசாயில அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா பின் அல் முஹஃபல் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் நாய்களை கொல்லுமாறு உத்தரவிட்டார்கள். பின்னர் வேட்டை நாய்களுக்கும் கால்நடைகளின் பாதுகாப்பிற்காக வைத்திருக்கும் நாய்களுக்கு மட்டும் அனுமதி நாய்களுக்கும் அனுமதி அளித்தார்கள். மேலும் பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் ஏழு தடவை கண்ணீர் தண்ணீரால் கழுவிக்கொள்ளுங்கள், எட்டாவது தடவை மண்ணிட்டு கழுவுங்கள் என்று கூறினார்கள். அது அதாவது என்னன்னா, வேட்டைக்காக உள்ள நா நாய்களுக்கும் கால்நடையின் பாதுகாப்பாக உள்ள நாய்களுக்கு மட்டும் தான் அனுமதிச்சிருக்காங்க. தெரு நாய்களை கொல்லுமாறு தான் உத்தரவு உத்தரவிட்டிருக்காங்க. எல்லா நாயும் கொல்லாதீங்க, தெரு நாய்களை கொல்லுங்க, வேட்டைக்காக வச்சிருக்கிறதும் கால்நடைகளை பாதுகாப்பாக வச்சிருக்க நாய்களை தவிர மற்ற எல்லா நாய்களும் கொல்லுங்கன்ற அதுதான் அர்த்தம். அது நசாயில மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தான் கொடுத்த தர்மத்தை திரும்ப பெற்றுக் கொள்பவனின் நிலையானது நாயின் நிலையை ஒத்திருக்கிறது. வாந்தி எடுத்துவிட்டு பின்னர் தான் எடுத்த வாந்தியை நோக்கி சென்று அதை தின்கிறது நாய். அறிவிப்பர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப நாய் வந்து எவ்வளவு ஒரு அதாவது அருவருப்பான ஒரு விஷயத்தை செய்யுது, அப்படிப்பட்டதை நேசிக்கிறாங்க. அப்படி அதை அதுக்காக செலவு பண்ணுறவங்க மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாய்க்காக செலவு பண்ணுற பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் இருக்காங்க. இவங்க இந்த அதிசய கே கேளுங்க, தான் கொடுத்த தர்மத்தை திரும்ப பெற்று கொள்பவனின் நிலையானது, ஒரு அன்பளிப்பாக ஒரு தர்மம் செஞ்சிட்டான் அப்புறம் திரும்ப அதை வாங்குறவன் நிலையானது எப்படிப்பட்டதுன்னா நாயின் நிலையை ஒத்திருக்கிறது. வாந்தி எடுத்துவிட்டு பின்னர் தான் எடுத்த வாந்தியை நோக்கி சென்று அதை தின்கிறது நாய். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். பதிமூணாவது செய்தி என்னன்னா, புகாரில் இருநூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூணாவது செய்தி என்னன்னா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ஒரு பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. அதாவது நாயை பற்றி எல்லாமே மோசமான செய்தி தான் இஸ்லாம் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை, நாயை பற்றி வேற ஒரு செய்தி இருக்குது. நாயை காப்பாற்றுறவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படின்ற ஒரு செய்தி இருக்குது. ஒரு மனிதர் ஒரு பாதை நடந்து கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. உடனே அவர் அங்கிருந்த ஒரு கிணற்றில் இறங்கி அதிலிருந்து தண்ணீரை அள்ளி குடித்தார்.
பிறகு கிணற்றிலிருந்து அவர் வெளியே வந்தபோது நாய் ஒன்று தாகத்தால் தவித்து நாக்கை தொங்க விட்டபடி ஈர மண்ணை நக்கிக் கொண்டிருப்பதை கண்டார். அது தாகத்தினால ஈர மண்ணை நக்கிக்கிட்டு அதை அதை பார்க்குறார். தம் மனதிற்குள் எனக்கு ஏற்பட்டது போன்ற அதே கடுமையான தாகம் இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கிறது போலும் என்று எண்ணிக்கொண்டார். உடனே மீண்டும் கிணற்றில் இறங்கி தண்ணீரை தனது காலுறையில் நிரப்பிக்கொண்டு அதை வாயால் கவ்விக்கொண்டு மேலே ஏறி வந்து அந்த நாய்க்கு போட்டினார். அவருடைய இந்த நற்செயலை அல்லாஹ் ஏற்று அவரை அவருடைய பாவங்களை மன்னித்தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட இதை செவியிட்ட நபித்தோழர்கள், நபித்தோழர்கள் மத்தியில் இது இந்த செய்தியை சொல்றாங்க நபி நாயகம். இதை செவியிட்ட நபித்தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, கால்நடைகள் மற்றும் பிராணிகளுக்கு உதவும் விஷயத்திலும் எங்களுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், உயிருடைய பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும் அதற்கு உதவி செய்யும் பட்சத்தில் மறுமையில் அதற்கான பிரதிபலன் கிடைக்கும்ன்றார். அது வந்து வாயிலா ஜீவனுக்கு நீங்கள் உதவி செஞ்சாலும், மனிதனுக்கு மனிதன் உதவி செஞ்சாலும் சரி, வாயிலா ஜீவன்களுக்கு அது உதவி செஞ்சாலும் அதுக்குரிய நன்மையை நீங்கள் மறுமையில் அல்லாஹ் கொடுப்பான், அந்த பிரதிபலன் மறுமையில் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. இது வந்து மூன்று அறி அறிவிப்பாளர் தொடரில் வருது. கடைசி செய்தி பதினாலாவது செய்தி, முஸ்லீமில் நாலாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டாவது செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன்னொரு காலத்தில் ஒரு நாய் கிணற்று ஒன்றை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. அது தாகத்தால் செத்துவிடும் நிலையில் இருந்தது. அப்போது பனு இஸ்ராயில் சமுதாயத்தில் விபச்சாரியில் ஒருத்தி அதை பார்த்தார். ஒரு விபச்சாரம் செய்கிற ஒரு பெண்ணு அந்த நாய் சுற்றி சுற்றி வர்றதை பார்க்குறான். தாகத்தினால் சுற்றி சுற்றி வருது, கிணறு சுற்றி சுற்றி வருது. உடனே அவள் தனது காலுறையை கழற்றி அதில் தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு போட்டினாள். அதன் காரணமாக அவளுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டு அறிவித்த நபி தோழர் யாருன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஆக நாயை பற்றி இவ்வளவு செய்தி இருக்கு. இது தவிர நிறைய செய்தி இருக்கு. நம்ம இந்த எடுத்துக்கிட்ட தலைப்புக்கு தேவையான செய்தியை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக நாய் வீட்டில் நாய் வளர்த்தா ஒரு கிராத், இன்னொரு அதிசயம் ரெண்டு கிராத் அளவுக்கு நன்மை குறையுது, தினமும் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நாயை மக்களுக்கு தொல்லை தரும் நாயை கொல்லும்படியாக உத்தரவிட்டிருக்காங்க. அப்போ கொஞ்சம் தொல்லை நீங்கின பிறகு கால்நடைகளை பராமரிக்கிற நாய்க்கும் அந்த விவசாய பண்ணைகளை கா வேட்டை நாய்க்கும் மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. மற்ற நாயெல்லாம் கொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக வந்து இறைவனுடைய இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகில உலக மக்களுக்கும், முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் வாழும் சுமார் எண்ணூற்றி பதினான்கு கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டில் எண்ணூற்றி நான்கு பதினா எண்ணூற்றி பதினான்கு கோடி மக்களுக்கும் எண்ணூற்றி பதினான்கு கோடி மக்களையும் படைத்த ஏகேரன் அல்லாவினால் இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு.